கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் நாள் மாஸ்கோவில் வாழ்கிற இந்தியர்கள் மத்தியில் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூடங்குளம் அணு உலை விரிவாக்கம் தொடர்பாக 3 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருப்பதாக அறிவித்தார். தமிழ்நாட்டு அரசுடனோ அல்லது தமிழ்நாட்டு மக்களுடனோ எந்த விதமான கலந்தாலோசனையும் நடத்தப்படாத நிலையில் அமைச்சர் ஜெய்சங்கர் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது மக்கள் மத்தியில் மிகுந்த பதற்றத்தை உருவாக்கியது. காரணம், அதில் இருக்கக்கூடிய ரகசியத்தன்மையும் எதேச்சாதிகாரத்தன்மையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஜனவரி மாதம் 2ஆம் தேதி தமிழகத்துக்கு வந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கல்பாக்கத்தில் DFPR என்கிற ஒரு திட்டத்தை திறந்து வைத்தார். 400 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது, அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டதா, உள்ளூர் மக்களிடம் கலந்து விவாதித்தார்களா, ஆலோசித்தார்களா என்ற எந்த தகவலும் யாருக்கும் தெரியவில்லை. திடீரென ஒரு நாள் பிரதமர் 400 கோடி ரூபாய் திட்டத்தை திறந்து வைக்கிறார்கள். அடுத்து கன்னியாகுமரிக்கு அருகே தெற்கு பகுதியில் இந்தியா முழுக்க 28 இடங்களை நாங்கள் எண்ணெய் வளம் எடுப்பதற்கும் எரிபொருள் எடுப்பதற்கும் கண்டுபிடித்திருக்கிறோம். அதில் கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதியில் 32,485 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம் என்று ஒன்றிய அரசு அறிவித்தது. இந்த திட்டம் பற்றியும் மேலதிக தகவல்கள் தரப்படவில்லை. இந்த 3 திட்டங்களுமே கூடங்குளம் விரிவாக்கம், கல்பாக்கம் விரிவாக்கம், கடலோரத்தில் எண்ணெய் வளம் எரிவளம் எடுக்கக்கூடிய திட்டம், இந்த 3 திட்டங்களுமே மிகவும் ரகசியத்தன்மையுடையவையாக இருக்கின்றன. இதில் எந்த விதமான திறந்தவெளித்தன்மையும் இல்லை, மக்களோடு கலந்தாலோசிக்கவில்லை, மாநில அரசாங்கத்தோடு ஏதாவது கலந்தாலோசனை நடத்தப்பட்டதா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. எனவே அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம், அகில இந்திய மக்கள் மேடை, மற்ற கட்சிகள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் மாநில அரசை அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் கலந்தாலோசிக்கப்பட்டார்களா, மாநில அரசினுடைய நிலைப்பாடு என்ன என்று நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறோம். ஒன்றிய அரசு இந்த திட்டங்கள் குறித்த முழு விவரங்களை உடனடியாக இன்னும் காலம் தாமதம் செய்யாமல் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாடு மக்கள் இழித்த வாயர்கள் அல்ல. தமிழ்நாடு மக்கள் மீது இப்படிப்பட்ட அழிவு திட்டங்களை ரகசியத்தன்மையுடனும் எதேச்சாதிகாரத்தன்மையுடனும் திணிக்கக்கூடாது.
தமிழ்நாடு மக்களை நாங்கள் சென்று சந்தித்து அவர்களோடு கலந்தாலோசனை நடத்தி இது பற்றிய விவாதங்களை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம்.
எப்படி மக்களை சந்திக்க போறீங்க? எந்த வகையில்?
நாங்கள் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து கூடங்குளம் விரிவாக்கம், கல்பாக்கம் விரிவாக்கம், எண்ணெய் மற்றும் எரிவளம் எடுக்கக்கூடிய திட்டங்களை பற்றி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்போகிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் எதிர்க்கட்சி தலைவரையும் பிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து இந்த பிரச்சனைகளை அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அவர்களுடைய நிலைப்பாடுகளையும் அவர்கள் கட்சிகளுடைய நிலைப்பாடுகளையும் நாங்கள் கேட்கவிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இது வெறும் அரசியல் கட்சிகளும் மாநில அரசு மட்டும் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் அல்ல என்பதால் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க மாவட்டம் தோறும் ஆங்காங்கே இயங்கிக் கொண்டிருக்கிற சிவில் சமூக அமைப்புகளுடன் சேர்ந்து, மக்கள் அமைப்புகளுடன் சேர்ந்து, கட்சிகளுடன் சேர்ந்து தமிழ் மக்களோடு கலந்தாலோசனை நடத்துவோம்.